கிருஷ்ணகிரி அருகே உள்ள தேவசமுத்திரம் கிராமத்தில் முதலாம் ஆண்டு எருது விடும் விழாவில் 300 எருது பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள தேவசமுத்திரம் கிராமத்தில் முதலாம் ஆண்டு மாபெரும் எருது விடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 300 எருதுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் 120 மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளின் உரிமையாளருக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. எருதுவிடும் விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தேவசமுத்திரம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
84, 9.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.